Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம டென்த் மேத்தமெட்டிக்ஸ்ல example one point one six தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, பாருங்க. எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. படிச்சு நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு சம் ப்ரொசீட் பண்ணலாம். ஓகேவா? First, forensic scientist can determine the height of a person in centimeter based on the length of the thigh bone. என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட்லாம் என்னன்னா, இந்த கிரிமினாலஜில இந்த கிரைம் சீன்ஸ் எல்லாம் நிறைய இந்த கைரேகை, அப்புறம் நிறைய அந்த எவிடன்சஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே தலைமுடி, கைரேகை இதெல்லாம் கண்டுபிடிப்பாங்களே, அதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே சயின்டிஸ்ட். அவங்கள என்னன்னு கூப்பிடுவாங்க? Forensic scientist. அவங்க சப்மிட் பண்ற எவிடன்ஸை வச்சுதான் கோர்ட்ல கேஸே நடக்கும். ஓகேவா? அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பர்சனோட ஹைட்டை சென்டிமீட்டர்ல நம்மளால சொல்ல முடியுமா, கண்டுபிடிக்க முடியுமா? எப்படி சொல்ல முடியும்னா, அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. They usually do using the function. என்ன ஃபங்க்ஷன்னா, அது வந்து based on length of the thigh bone. Thigh bone என்னன்னா, நம்மளுக்கு முட்டிக்கு மேல ஒரு போன் இருக்கு இல்லையா, கால் முட்டி, கால் முட்டிக்கு மேல தொடையில ஒரு போன் இருக்கும் இல்லையா, பெருசா தான் நம்மளுக்கு கால்லேயே ரொம்ப பெரிய போன். ஓகேவா? அந்த போனோட லென்த்தை வச்சு ஒரு பர்சனோட உயரத்தை, இந்த அந்த தை போனோட அகலத்தை வச்சு, ஓகேவா, அளவை வச்சு ஒரு பர்சனோட உயரம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஓகேவா? Height of the person can can be determined based on the length of the thigh bone. இதுதான் ஃபங்க்ஷனாக வச்சிருக்காங்க. ஓகேவா? தை போனை ஃபங்க்ஷனாக வச்சு ஹைட் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. ஓகே, இதுல பின்றது என்னன்னா length of the thigh bone. ஓகேவா? மறப்பீங்களா? இந்த கொஸ்டின்ல கிவன் இது. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னு பாருங்க. First verify the function h is one to one or not. ஓகேவா? அதுக்கப்புறம் also find height of the person if the length of the thigh bone is fifty centimeter. இப்போ நம்மளுக்கு லென்த் கொடுத்துட்டாங்க. லென்த்னா என்னது? லென்த்னா ஏற்கனவே என்னன்னு சொன்னேன், பின்னு சொன்னேன்னா, அப்ப B equal to fifty centimeter கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்க? ஹெச் கேட்குறாங்க. என்ன பண்ணுவீங்க? இந்த பி எடுத்துட்டு போய் அப்படியே இந்த ஃபங்க்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணணும். பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஹெச் கிடைச்சிரும், ஹைட் கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா find the length of the thigh bone if height of the person is கொடுத்துட்டாங்க. அப்போ ஹைட் கொடுத்துட்டாங்க. ஹைட் என்னது? இப்போ ஹெச் ஆஃப் பி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? நம்மள என்ன கேட்குறாங்க? One forty seven point nine six சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்க? தை போனோட லென்த் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அதானே கேட்குறாங்க.
ஓகே, இதுல ஹைட் ஆஃப் the person கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாமா? ஈஸி தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல நம்மளை வெரிஃபை பண்ண சொல்றாங்க, காமிக்க சொல்றாங்க, இது வந்து ஒன் டு ஒன்னா இல்லையான்னு. நம்ம எப்படி பண்ணுவோம்? இப்போ நம்ம கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டு அதை வந்து ஒன் டு ஒன்னா இல்லையான்னு கேட்டால் எப்படி பண்ணுவோம்? ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒன் டு ஒன் கான்செப்ட் நடத்தும் போதே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, பார்க்கலாமா? ஒன் டு ஒன்ல பாருங்க, இங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்க. If for all A one comma A two belongs to set A, f of A one is equal to f of A two. அப்போ function of A one equal to function of A two implies A equal to two, A one equal to A two. ஓகேவா? Then the function f is called one to one function. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நம்ம ஒன் டு ஒன்னு சொல்லணும்னா அதுல வந்து ஒரு செட்ல இருக்க ரெண்டு எலமெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த இதுல இருக்க ரெண்டு எலமெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணுமா, அதோட ஃபங்க்ஷன் வந்து ஈக்குவல் ஈக்குவலா வச்சு அதுல இருக்கிற எலமெண்ட்ஸ் ஈக்குவல்னு காட்டணும். அப்ப நம்ம அது ஒன் டு ஒன்னு சொல்ல முடியும். புரிஞ்சுதா? பண்ணலாமா? அதே மாதிரி தான் பண்ண போறோம். பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? இப்ப என்ன பண்ண போறோம்னா H B one equal to H B two அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு அதை வச்சு B one equal to B டூன்னு அப்படி காமிச்சிட்டோம்னா இதை வந்து நம்ம therefore one to one அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்படி வரலன்னா not equal வந்துச்சுன்னா not a one to one. ஓகேவா? ஈக்குவல் வந்துச்சுன்னா ஒன் டு ஒன். ஓகே, அடுத்தது பாருங்க, H of B one H of B டூவா, அது அப்படியே போட்டு அந்த பி ஒன் இருக்கு, பி ஏற்கனவே நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஹெச் ஆஃப் பி இருக்கிற இடத்துல ஹெச் ஆஃப் பி ஒன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். போடுங்க, H of B one equal to H of B two அப்படின்னு நம்ம போட்டு காமிக்கணும். ஓகேவா? ரெண்டு எடுத்துக்குவோம், அந்த ஃபங்க்ஷன்ல செட்ல ரெண்டு எலமெண்ட் எடுத்துக்கிட்டு அதை நம்ம ப்ரூவ் பண்ண போறோம். ஓகேவா? ஓகே, இப்போ பி ஒன் போடுங்க, four two point four seven B one plus fifty four point one zero. அடுத்து twenty four two point four seven B two plus fifty four point one zero. Okay, இந்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா பி ஒன் பி டூ இருக்கிறதுனால இதை கேன்சல் பண்ண முடியாது, ஏன்னா வேற வேற வேரியபிள்ஸ். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோவும் இந்த பக்கம் இருக்கிற fifty four point one zero பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகும். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிற ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோவை நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போனால் அங்கேயும் ப்ளஸ் மைனஸ் சேர்ந்து கேன்சல் ஆகிடும், ஜீரோ தான் வரப்போகுது. இங்கேருந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு கொடுத்து போனாலும் அங்கேயும் ஜீரோ தான் வரப்போகுது. புரியுதா நான் சொல்றது? இங்கே லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போனால் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனாலே என்ன ஆகும், ப்ளஸ் நெகட்டிவ் ஆகிடும். அப்போ ஒரு நெகட்டிவ் ஒரு ப்ளஸ் என்ன ஆகும், ஜீரோ ஆகிடும். அப்போ டேம்லே அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படியே கேன்சல் ஆயிடுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பி ஒன் பி டூ வேற வேற வேரியபிள், அந்த மாதிரி கேன்சல் பண்ண முடியாது. ஓகே, அடுத்தது பாருங்க, அடுத்தது Forty seven point B one. ஏன் இதை கேன்சல் பண்ண முடியாதுன்னா இது வந்து அடிஷன்ல இருக்கு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம்னா இப்போ நம்மளால டூ பாயிண்ட் ஃபோர் செவனை கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா ரெண்டு பக்கமும் சேமா இருக்கு, ஆனா வேரியபிள் மட்டும்தான் வேற மாதிரி இருக்கு. ஓகேவா? ஆனா முன்னாடி ஸ்டெப்ல பாத்தீங்கன்னா கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அது அடிஷன்ல இருந்துச்சு. அடிஷன்ல இருக்கும் போது அப்படி சும்மாலாம் கேன்சல் பண்ணிட முடியாது. அது வந்து இந்த மாதிரி மல்டிப்ளிகேஷன்ல இருக்கும் போது கேன்சல் பண்ண முடியும். ஓகேவா? ஏன் அப்படி பண்ண முடியும்னா இப்போ இங்க இருக்கிற two two point four seven வந்து நான் இங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனுக்கு போயிடும். அப்ப two point four seven divide by two point four seven வருமா? இப்போ இங்க இருக்க டூ பாயிண்ட் ஃபோர் செவன் எடுத்துட்டு போனாலும் அங்கேயும் டிவிஷனுக்கு போயிடுமா? அப்ப ரெண்டுத்தையும் நம்ம டிவைட் பண்ண என்ன கிடைக்கும்? ஒன் கிடைக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க fifty four point one zero fifty one one zero நம்ம கேன்சல் பண்ணா நம்மளுக்கு ஒன் கிடைக்காது, ஜீரோ தான் கிடைக்கும். புரிஞ்சுதா? அதனால நம்ம டேரக்டா கேன்சல் பண்ணிட்டோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒன் கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, ஒன் கிடைக்க போகுது. அதனால B into one B one B தான், B one B two into one அதுவும் பி பி டூ தான். ஓகேவா? அதனால நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? B one equal to B டூன்னு கிடைச்சிருக்கு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது? ஆ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? H B one equal to B two. இது வந்து இம்ப்ளைஸ் போட்டுக்கலாம். இதுக்கு பேர் என்னது? Implies. Implies B one is equal to B two. அதனால நம்ம என்னன்னு சொல்லலாம்? Therefore the function h is one to one function அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். Is one to one function. ஓகேவா? One to one function. Okay, அண்டர்ஸ்டுடா? One to one function நம்ம சொல்லிட்டோமா? அவ்வளவுதான். இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. இப்ப செகண்ட் சப்டிவிஷன் போலாமா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க செகண்ட் சப்டிவிஷன்ல? ஹைட் ஆஃப் the person கேட்குறாங்க. நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? லென்த் ஆஃப் the தைபோன் கொடுத்துருக்காங்க. இது என்ன நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இது வந்து பி. ஓகேவா? லென்த் ஆஃப் தைபோன் நம்ம பி டினோட் பண்ணோம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்ப நம்மளுக்கு என்ன கிவன்? செகண்ட்ல பி கொடுத்துட்டாங்க. பி எவ்வளோ? Fifty centimetre. Function நம்மளுக்கு என்ன தெரியும்? H of B is equal to two point four seven B plus fifty four point one zero. இது நம்மளுக்கு தெரியுமா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதுல இருக்க பி இருக்கு இல்லையா, இந்த பி அப்படியே இந்த ஃபங்க்ஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணானா நம்மளுக்கு ஹெச் ஆஃப் பி கிடைச்சிரும். அந்த ஹெச் ஆஃப் பின்றது என்னது? ஹைட் ஆஃப் the person. ஓகேவா? ஓகே, எப்ப தை போன் ஃபிஃப்டி சென்டிமீட்டர் இருக்கும் போது அதோட ஹைட் எவ்வளோ இருக்கும் அதுதான். ஓகேவா? இப்போ ஹெச் ஆஃப் பி இருக்கிற இடத்துல ஃபிஃப்டி போட போகிறோம். Equal to two point four seven B plus fifty four point one zero. ஓகேவா? ஓகே, இப்போ இதை நீங்கள் சால்வ் பண்ணணும். இங்கே இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா இந்த பி இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஃபிஃப்டி போட்டுக்கலாம். Fifty plus fifty four point one zero. இப்போ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். அதான் என்னது? ஹைட். பார்க்கலாமா? ஓகே, பாருங்க, two point four seven. First decimal இல்லாமல் மல்டிப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணணும், அவ்வளோதான். இப்போ ஜீரோ இன்ட்டு எனி திங் அது எல்லாமே ஜீரோ வந்துருமா? அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஜீரோ, அதுக்கப்புறம் ஒரு ஜீரோ போட்டுக்கணும். இது ப்ரொசீஜர் மல்டிப்ளேஷனில். இப்போ என்ன பண்ணணும்? Five seven Jha thirty five, ஒன்று ஒன்றா மல்டிப்ளை பண்ணணும். Five four Jha twenty, twenty three, five two Jha ten, ten plus two twelve. ஓகேவா? One two three five zero. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டெசிமல் பாயிண்ட் இருக்கா? ரெண்டு பாயிண்ட் ரெண்டு ரெண்டு டெசிமல் தள்ளி தானே இருக்குது பாயிண்ட். அதனால ரெண்டு டெசிமல் தள்ளி நம்ம பாயிண்ட் வச்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? One twenty three point five zero. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோவை அது கூட ஆட் பண்ண போகிறோம். பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது பார்க்கலாமா? ஓகே, இது கூட நம்ம என்ன ஆட் பண்ணணும்? Fifty four point one zero add பண்ணலாமா? பண்ணால் என்ன கிடைக்குது? ஜீரோ ஜீரோ ஆட் பண்ணால் ஜீரோ, ஃபைவ்ல ஒன் ஆட் பண்ணால் சிக்ஸு, பாயிண்ட் வச்சுக்கோங்க. த்ரீல ஃபோர் ஆட் பண்ணால் செவன், டூவில் ஃபைவ் ஆட் பண்ணால் அதுவும் செவன், அப்புறம் ஒன். ஓகேவா? உங்களுக்கு என்ன வந்திருக்கு பாருங்க, one seventy seven point six வந்திருக்கு. இந்த ஜீரோ வந்து எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா டெசிமலுக்கு அப்புறம் வர ஜீரோலாம் எடுத்துக்க வேண்டாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன வருது? One seventy seven point six. என்னது? சென்டிமீட்டர். இன் சென்டிமீட்டர்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஹைட் when தைபோனோட லென்த்து ஃபிஃப்டியாக இருக்கும் போது, ஃபிஃப்டி சென்டிமீட்டராக இருக்கும் போது ஹைட் எவ்வளோ இருக்கும் கண்டுபிடிச்சாச்சு. இது செகண்ட் சப்டிவிஷன். ஓகேவா? நம்ம என்ன பண்ணோம்? மல்டிப்ளை பண்ணோம், அப்புறம் ஆட் பண்ணோம். இது கூட அவ்வளோதான். அப்படியே ஃபர்ஸ்ட் பிஏ சப்ஸ்டியூட் பண்ணோம். புரிஞ்சுதா? இப்போ தேர்ட் சப்டிவிஷன் போயிடலாம். தேர்ட் சப்டிவிஷன் பாருங்க. தேர்ட் சப்டிவிஷன்ல find the length of the thigh bone கொடுத்துருக்காங்க. அப்போ பிஏ கண்டுபிடிக்க சொல்றாங்க. நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஹைட் கொடுத்துருக்காங்க. ஹைட்ன்றது ஹெச் ஆஃப் பி கொடுத்துட்டாங்க. அது one forty seven point nine six centimetre. ஓகேவா? இப்போ இந்த ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, H B equal to two point four seven B plus fifty four point one zero. Okay, ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த பி அப்படியே வச்சு போறோம். இந்த ஹெச் ஆஃப் பி இருக்கு இல்லையா, அதை நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பண்ணலாமா? One four seven point nine six சென்டிமீட்டரா அதான் போட வேணாம், லாஸ்ட்ல போட்டுக்கலாம்.
Two point four seven B plus fifty four point one zero. ஓகேவா? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பி கண்டுபிடிக்கணும் நம்மளுக்கு. அப்போ பியை மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடணும். அப்போ தான் நம்மளால பியை சால்வ் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? Fifty four point one zero என்ன பண்ண போகிறோம்? லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போயிடலாம். Okay, one forty seven one forty seven point nine six minus fifty four point one zero equal to two point four seven B. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை எடுத்து சப்ராக்ட் பண்ண போகிறோம். பண்ணலாமா? One four seven point nine six minus fifty four point one zero. Normal subtraction தான், டெசிமல் வச்சு வரும். ஓகேவா? சிக்ஸில் ஜீரோ போச்சுன்னா சிக்ஸ் தான், நைனில் ஒன் போச்சுன்னா எயிட்டு, செவனில் ஃபோர் போச்சுன்னா த்ரீ. ஓ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இல்லை ஃபோர்டீன் இருக்குது. அப்போ என்ன வரும்? ஃபோர்டீனில் ஃபைவ் போச்சுன்னா நைன் வரும். அப்போ நைன்டி த்ரீ பாயிண்ட் எயிட் சிக்ஸ்ன்னு வருது. ஓகேவா? என்ன வருது? Ninety three point eight six. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைன்டி த்ரீ பாயிண்ட் எயிட் சிக்ஸ்னு வந்துருச்சு. ஈக்குவல் டு என்னது? Equal to two point four seven B. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சதுல இது வரைக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த two twenty two point four செவனை left hand side எடுத்துட்டு வர போறோம். ஏன்னா நம்மளுக்கு பி மட்டும் தான் வேணும். அதனால பி அந்த பக்கம் வச்சுட்டு வச்சுட்டு நைன் த்ரீ எயிட் சிக்ஸுக்கு டிவிஷன்ல வந்துடும். ஏன்னா லெஃப்ட்ல மல்டிபிளேஷன்ல ரைட்ல மல்டிபிளேஷன்ல இருக்கிறது லெஃப்ட்டுக்கு வந்துச்சுன்னா டிவிஷன் ஆயிடும். ஓகேவா? அதான் வந்திருக்கு, டிவிஷன் ஆயிடுச்சா? இப்போ இது நம்மளுக்கு டிவைட் பண்ணா ஒன்று கிடைக்கும். என்ன கிடைக்கும்னா தேர்ட்டி எயிட் கிடைக்கும். தேர்ட்டி எயிட். ஓகேவா? எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? தேர்ட்டி எயிட் கிடைக்குது. தேர்ட்டி எயிட் கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சு போச்சு? Length of the thigh bone கிடைச்சிருச்சு. B is equal to thirty eight. இது length of the thigh bone. நம்ம என்ன எழுதணும் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல? The height of the person, height of a person is equal to one seventy-seven point six centimeter. ஓகேவா? இப்போ இதுல பாத்தீங்கன்னா the length of the thigh bone அப்படி எழுதணும். The length of the thigh bone is equal to என்னது? தேர்ட்டி எயிட் சென்டிமீட்டர். ஓகேவா? இதுவும் சென்டிமீட்டர்ல தானே இருக்கு. ஓகேவா? ஓகே, ஏன்னா இது எல்லாமே சென்டிமீட்டர்ல தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த யூனிட்ஸை வந்து நீங்க பார்த்து பொறுமையா தெளிவா எழுதுங்க. தப்பா எழுதிட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும். ஓகேவா? மார்க் தர மாட்டாங்க. யூனிட்ஸ்லாம் கவனமா பார்த்து எழுதுங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நம்ம வந்து வெரிஃபை பண்ணோம் இது ஃபங்க்ஷனா இல்லையான்னு. அதுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணோம். ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணியாச்சு. அப்புறம் பாருங்க, இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஒன் டு ஒன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் செகண்ட்ல வந்து நம்மளா கொடுத்துட்டாங்க, லென்த்து லென்த்து கொடுத்தாங்க, அதை வச்சு ஹைட் கண்டுபிடிச்சோம். தேர்ட் சப்டிவிஷன் ஹைட் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு லென்த் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சோமா? அவ்வளோதான். இங்கே வந்து ninety three point eight six எப்படி நம்ம டூ பாயிண்ட் ஃபோர் செவனால் டிவைட் பண்ணுறது எக்ஸாம் ஹாலில் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும். ஓகே, எப்படி பண்ணுவீங்க? இங்கே இந்த மாதிரி டிவிஷன் போட்டுக்கணும். நைன் த்ரீ எயிட் சிக்ஸ் போட்டு டூ ஃபார்ட்டி செவன் டெசிமல் இல்லாமல் டிவிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதை எடுத்து டெசிமல் பாயிண்ட் போட்டுப்பீங்க. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி நீங்கள் டிவிஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட என்ன பண்ணணும்? Two four two point four seven இருக்கு இல்லையா, இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டூ ஃபார்ட்டி செவனை மல்டிப்ளை பண்ணி பார்க்குறீங்க. ஒன் டேபிள்லேருந்து ஒருவேளை ஒன் டேபிள் பாருங்க, இல்லைன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணி ஃபைவ் டேபிள் பாருங்க, அப்படி இல்லைன்னா டென் டேபிளில் பாருங்க. அப்புறமா ஒன்றும் அதிகமாக வருது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா டேரெக்டாக டுவெண்ட்டி டேபிளுக்கு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படியே ஒரு ஃபைவ் ஃபைவாக ஏற்றிக்கிட்டே போங்க. டுவெண்ட்டி ஃபைவால் மல்டிப்ளை பண்ணுங்க, அப்புறம் டுவெண்ட்டியால் மல்டிப்ளை பண்ணுங்க. லாஸ்ட்டாக தேர்ட்டிக்கு மேலே வருது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா தேர்ட்டி ஃபைவ்க்கு போயிடுங்க. தேர்ட்டி ஃபைவ் மேலே வருது அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா தேர்ட்டி சிக்ஸ் தனியாக போட்டு, தேர்ட்டி செவன் தனியாக போட்டு, தேர்ட்டி எயிட். ஓகேவா? ஒரு கெஸ்ஸிங்கில் தான் போடணும். அப்படி போட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா தேர்ட்டி எயிட்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு கேல்குலேஷன் ஈஸியாகிடும் இல்லையா? ஓகேவா? நீங்கள் போட்டு பார்க்கறதுக்காக தான் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி டிவிஷன் பண்ணி நீங்கள் கேன்சல் பண்ணுறதுக்குள்ள டைம் ஆகிட போகுது. அதனால இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணி பாருங்க. ஓகேவா? இந்த டூ ஃபார்ட்டி செவனை ஒரு ஒரு டேபிளாக மல்டிப்ளை பண்ணி பாருங்க. எது வந்து ninety three point eight six நாலு டிஜிட்ல எது கேன்சல் வருது அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டெசிமல் இல்லாமல் மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறம் டெசிமல் டெசிமல் போட்டுக்கலாம். ஓகேவா? ஓகே, இதில் வந்து நம்மளுக்கு ஃபோர் டூ ஃபார்ட்டி செவனை தேர்ட்டி எயிட் டைம்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? நைன் த்ரீ எயிட் சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அவ்வளோதான். ஓகேவா? இது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்? போட்டு பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். ஒன்று டென் பாருங்க, இல்லை டுவெண்ட்டி பாருங்க. ஒன்றும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா தேர்ட்டி போடுங்க, அப்புறம் இல்லைன்னா தேர்ட்டி ஃபைவ் போடுங்க. அது கிட்ட வந்த மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா ஒன்று ஒன்றா போங்க, தேர்ட்டி சிக்ஸ் அப்புறம் தேர்ட்டி செவன் தேர்ட்டி எயிட். ஓகேவா? ஓகே, இல்லைன்னா அந்த லாஸ்ட் டிஜிட் இருக்குல்ல, அதை வச்சு கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
புரிஞ்சுதா? ஓகே, லாஸ்ட் டிஜிட் ஈவனாக இருக்கிறதுனால அது எப்படி வரும், எப்படி வரும், தேர்ட்டி எயிட் வருமா அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஓகேவா? கெஸ் பண்ணி போட்டால் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட முடியும். ஓகே, எனி டவுட்ஸ் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சொல்லித்தரது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இதோட exa example one point one six over. Any doubts comment பண்ணுங்க. Thank you.